திருநெல்வேலியில் இருந்து கேரளாவுக்கு கிலோ கணக்கில் அரிசி கடத்தப்படுவதாக தென்காசி மாவட்டம் குற்றாலம் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல் ஆய்வாளர் மனோகரன் தலைமையிலான போலீசார் ஆசாத் நகர் பாலம் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது திருநெல்வேலியில் இருந்து கேரளா நோக்கி சென்ற லாரியை மடக்கிய போலீசார் சோதனையிட்டனர். அப்போது லாரியின் மேல் பகுதியில் கருவாட்டு மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதனை கவனித்த போலீசார் லாரி முழுவதும் கருவாடுதான் இருக்கிறதா என கேட்க அதற்கு டிரைவரும் கிளீனரும் மாறி மாறி பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் கருவாட்டு மூட்டைகளை எடுத்து பார்த்தபோது அதற்கு கீழ் மூட்டை மூட்டையாக ரேஷன் அரிசி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ரேஷன் அரிசி மூட்டைகளை அனைத்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் எடை போட்டு பார்த்தனர். இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூட்டைகளில் பத்து டன்னுக்கும் மேலான எடையில் ரேஷன் அரிசி இருந்தது. சம்பவம் தொடர்பாக திருநெல்வேலியை சேர்ந்த வடிவேலு என்பவரை கைது செய்த போலீசார் அரிசி எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, எங்கு கொண்டு செல்லப்படுகிறது என தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். நெல்லையில் இருந்து கேரளாவுக்கு மணல் உள்ளிட்ட கனிம வளங்கள் தான் கடத்தப்படுகிறது என்றால் தற்போது உணவுப் பொருட்களும் கடத்தப்படுகிறதா? யார்தான் இதை தடுப்பது?